இவங்களை ஏன் ரொம்ப பிடிக்கும் அதையும் கமெண்ட் பண்ணுங்க, ஏன் பிடிக்காது அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுப்பேன், சரிங்களா? நிறைய பேர் ஏன் வெறுக்கிறாங்க, நிறைய பேர் எதுக்கு பாசமாக வைக்காங்க, ரெண்டுமே நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். நிறைய பேருக்கு இவங்களை பிடிக்கிறது இல்லை, ஏன்னு தெரியல, பயமாக கடிச்சிருவாங்களா இல்லை இந்த நோய் எதுவும் ஒட்டிக்குமோன்னு பயப்படுறாங்க. நானுமே ஒரு காலம் பயப்படுவேன், என்னை கடிச்சு வச்சிருவாங்களோ, எனக்கு எதுவும் நோய் வந்துருமோன்னு. இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, அச்சுறுத்தல் எதுவுமே இல்லை. நீங்களுமே தாராளமாக உங்கள் வீட்டில் நீங்கள் தனியாக இருக்கீங்களா, உங்கள் நேரம் போக மாட்டேக்கா, அக்கம் பக்கத்தில் டைம் பாஸ் ஆக மாட்டேக்கு, இப்படி பிள்ளைய வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நேரமே கிடைக்காது. இவங்களுக்கு பண்ணுற சேவையும் இவங்க பண்ணுற சேட்டையும் பார்த்து பார்த்து நீங்கள் பூரிச்சு போகலாம். என்னை ஃபாலோ பண்ணுறவங்கள எத்தனை பேர் பெட் லவர், எங்கேருந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
Friends, back to Bhavani lifestyle. அனைவரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கப்பா? இன்றைக்கி ஒரு சின்ன அப்டேட் எங்கள் விஸ்கியை பற்றி. நம்மளாம் சொல்கிறோம் மனுஷங்களுக்கு தான் உணர்வு இருக்குது, மனுஷங்களுக்கு தான் பாசம் இருக்குன்னு. நான் முந்தா நேற்று உடம்பு சரியாமல் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக தூங்கிட்டேன், ஒன்றும் சாப்பிடல. நேற்று என்ன செஞ்சேன், டாக்டர் மாத்திரை போட சொன்னாங்கன்னு சொல்லி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். டாக்டர் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மருந்து போடணும், சாப்பிட்ட அப்புறம் இந்த மருந்து போடணும்னு சொன்னார். மெடிக்கல்காரங்க வாங்கும் போதுன்னு சொன்னாங்க. நான் தெரியாதனமாக வீட்டில் பையனும் அந்த நேரத்தில் இல்லை, இவரும் வீட்டில் வேலைக்கு போயிட்டாரு. தெரியாதனமாக சாப்பிட்டதுக்கப்புறம் போடுற மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி 2 மாத்திரை போட்டுட்டேன். போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துலலாம் எனக்கு அப்படி தலை சுற்றுற மாதிரி ஆச்சு, வாமிட் வர மாதிரி ஆச்சு. நான் போய் கட்டில் போய் படுத்துட்டேன். நான் பின்ன எனக்கு எழுந்து நான் அப்படி வாமிட் பண்ணலான்னு இப்படி வரும்போது வாமிட் பண்ணிட்டு திரும்பும் போது தலை சுற்றி நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்துட்டேன்னே எனக்கு நான் விழுந்துட்டேன், எனக்கு அந்த ஞாபகம் இருக்குது. ஆனால் வயிற்றுல இப்படி மூஞ்சி குப்புற வந்த பற்றி வயிற்றுல பயங்கர அடி, நெஞ்சில பயங்கர அடி, என்னால் எழுந்துக்க முடியல. இவ ஓடி வந்து என்னை இப்படியே எழுப்புறா, இப்படி ஊ ஊ ஊன்னு சொல்லி அவ கையை காலை கொண்டு என் முகத்துல பரன்றா. யாருக்குன்னா உடம்பு சரியில்லை, அவ காலில் நெயில்ஸ்லாம் இருக்கா, அது வேற படுது. எனக்கு ஞாபகம் இருக்கு நான் விழுந்துட்டேன்னு. ஆனா எனக்கு அந்த வயிற்றுல அடிபட்டது, நெஞ்சில் அடிபட்டது, என்னால் எழுந்துக்க முடியல. இவா 2 பெட்ரூம்ல வந்து யாராவது வந்து காப்பாத்து காப்பாத்து, இங்க ஓடுறா, அங்க ஓடுறா, அங்க ஓடுறா, இங்க ஓடுறா, விஸ்கி யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லிட்டு மெயின் டோருக்கு ஓடுறா. கொஞ்சம் ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ அப்படின்னு கூப்பிடுறா. நான் இந்த பதிவு எதுக்கு தரேன்னா, நிறைய பேர் வீட்டில் இவங்கள ஒரு கட்டி போட்டு ஏதோ ஒரு வேஸ்ட் பொருள் மாதிரி யூஸ் பண்ணுறோம். இன்னைக்கு மனுஷங்களை விட இவங்கள்ட்ட வந்து உணர்வு அதிகம், மனுஷங்களை விட இவங்கள்ட்ட வந்து அன்பு பாசம் அதிகம் தான் நான் நினைக்கிறேன். நான் இந்த எழுந்துக்காத வரைக்கும் அவன் நாக்கை கொண்டு என் மூஞ்ச என் கழுத்தை அப்படியே தடவுறா. நான் அப்புறம் கடக்கிறேன், இப்படி எனக்கு கையை வச்சு இப்படி இழுக்கிறா, எழுந்துரு எழுந்துருன்னு. அந்த வாசல் பக்கத்துல போய் ஒரு மாதிரி வித்தியாசமா சவுண்டு கொடுக்குறா. இந்த பெட்ரூம்ல ஓடி வந்து எங்க பசங்களை தேடுறா, அந்த பக்கம் போய் அந்த இவரை தேடுறா.
நான் எப்போவுமே மாத்திரை விஷயத்துல ரொம்ப கேராக இருப்பேன். எனக்கு என்னன்னு தெரில, எனக்கு டாக்டர் தான் சொல்லியிருப்பார், இந்த உடம்பு சரியில்லாத காது வந்து அடைச்சிருக்கு பார்த்தீங்களா, காது ஒன்றும் கேட்கல. அவரு என்ன சொன்னார், நான் என்ன செஞ்சேன்னு தெரில. நிறைய பேர் வீட்டில் இவங்களை ஒரு துச்சமாக இவங்க எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரி கட்டி வைக்கிறாங்க. அதுக்காக இந்த பதிவு. நான் அந்த இடத்த விட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சா எழுந்தேன். ஏன்னா எனக்கு வந்து ஞாபகம் இருக்கு, ஆனால் எழுந்துக்க முடியாமல் ஆயிட்டு. இவ அந்த அரை மணி நேரத்தில் போட்ட சத்தம், போட்ட கூப்பாடு, அந்த அளவு. அந்த நேரமும் எனக்கு ஒரு என்ன ஒரு வருத்தம்னா, எனக்கு இந்த இடத்துல ஏதோ ஒன்று ஆயிட்டுனா இந்த பிள்ளைக்கு முதல்ல சோறு யார் வைப்பாங்க, அந்த மாதிரி ஒரு நினப்பு தான் வந்தது. நான் ஒரு காலத்துலலாம் இந்த மாதிரி பெரிய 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 பெட்ஸ்லாம் இருக்கலாம் பார்த்தா பயப்படுவேன், மேலே ஏறிடுவாங்க கடிச்சிருவாங்கன்னு. இப்போ இவன் கூடயே படுக்கிறா, ஒரே பாயில் படுக்கிறோம், ஒரே பெட்டில் படுக்கிறோம், இருந்தாலும் அந்த பயம் இல்லை. இது எங்கள் விஸ்கி இன்னைக்கு இப்படி செஞ்சால் பார்த்தீங்களா, இதே மாதிரி ஒரு 8 வருஷத்துக்கு முன்ன, ஒரு 7 வருஷத்துக்கு முன்ன எங்கள் மருமக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க வாமிட்டு தலை சுற்று வரும்போது எங்கள் செல்லாவை வந்து, செல்லானா நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, எங்கள் ஃபஸ்ட்டு வளர்த்து பார்த்தீங்கன்னா போயிட்டான் செல்லா. இவ்வளவு வந்து அமைதியாக இருக்கா. எங்கள் செல்லா ஓவராக சேட்டை பண்ணுவான். அவனை வந்து சோஃபாவோட சங்கிலி போட்டு கட்டியிருந்தோம். எங்கள் மருமக விழுந்த உடனே அவன் போட்ட சத்தம், அந்த அளவு சத்தம், சோஃபாவோடே இழுத்துட்டு எங்கள் மருமக எங்கே விழுந்தாங்களோ அந்த இடத்துல சோஃபாவோடே வந்துட்டான். அதான் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேருக்கு இவங்களை பிடிக்காம போயிடுது. எதனால் பிடிக்காம போயிடுது தெரில. இவங்களை நம்ம பக்கத்து சொல்ல பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். இவங்கள்ட்ட நம்ம இப்படி தொட்டு இவங்க கூட பேசி விளையாடும் போது தான் இவங்களோட அருமை பெருமைலாம் நமக்கு தெரியும். இப்போவும் பாருங்கள், வீட்டில் யாருமே இல்லை, நானும் இப்படி தான் இருக்கும். என்கிட்ட இவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இவளுக்கு நான் சாப்பாடு கொடுக்க, நான் எந்த பக்கம் போனாலும் பின்னாடி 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 ஓடி வரா. ஏதோ ஒரு கூட இருந்து ஒரு குழந்தை நம்மள்கிட்ட விளையாண்ட மாதிரி இருக்குது. இன்றைக்கி நான் சொல்ல போனால் மனுஷங்களை விட ஒரு 2 லெவல் அளவுக்கு இவங்க பாசக்காரங்க தான். மனுஷங்களாக நம்மள்கிட்ட பழகுறாங்கன்னா ஏதோ நம்மள்கிட்ட தேவை இருக்க போது தான் பழகுவாங்க. பக்கம் பக்கமாகட்டும், எங்கள் ஃபேமிலி மெம்பர் ஆகட்டும், எங்கே இருந்தாலும் இதுதான் நடக்குது. ஆனால் இவங்கள்ட்ட நம்மள்கிட்ட தேடுறது வெறும் அன்பு மட்டும்தான். நான் இந்த பதிவை உங்களுக்கு நேற்றே கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் நேற்று எனக்கு ரொம்ப முடியல, எழுந்துக்கவே முடியாதனால சரி இப்போ அந்த உட்காந்துருக்குமே இந்த ஒரு பதிவை நம்ம கொடுத்துருவோம் நம்ம பிள்ளைங்களுக்கு. இப்போவும் இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பிடிக்காது. ஏன்னா சிலவங்களுக்கு இவங்கள பிடிக்கிறதே இல்லை. இந்த மாதிரி பெட்ஸ் லவர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சொல்கிறாங்க, ஒரு வீடுனா ஒரு வீட்டில் வந்து ஒரு ஜீவராசி எதனா ஒன்று வளர்க்கணுமா, நமக்கு வர்றது தெய்வத்து முன்ன நின்று அவங்க வந்து அவங்க தலைமையில ஏற்றுப்பாங்களாம். உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி நான் விழுந்த உடனே இவன் போட்ட சத்தம், இவன் எனக்கு எழுப்புன ஸ்டைலு, அது எனக்கு ஜீரணிக்கவே முடியல.
நான் உடனே இவர்கிட்டையும் சொன்னேன், இப்படி இப்படி விஸ்கி செஞ்சா பசங்கள்கிட்டையும் சொன்னேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கூட எப்பாவது உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்கள் கூட இப்படி மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கா, உங்கள் வீட்டு செல்லப்பிராணி உங்களை இப்படி ஏதாவது இப்படி மோட்டிவேஷன் பண்ணியிருக்காங்களா சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவத்தோடு பிடிக்கிறேன். லென்த் ஆகிட்டா நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க. முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக எங்கள் விஸ்கிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நீங்களுமே உடம்பு சரியாக இருக்கீங்கன்னா மாத்திரையை பற்றி டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. நான் டீட்டெயிலாக தான் கேட்டுட்டு வந்தேன். இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடுற மாத்திரையை சாப்பிட்ட அப்புறம் போடுற மாத்திரை மிஸ்டேக் பண்ணி 1க்கு 2ஆக போட்டு தலை சுற்றி வாமிட் பண்ணி உடம்புக்கு, அதனால வேற எனக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுமே மருந்து மாத்திரை போடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட நல்லபடி கேட்டுக்கோங்க. என்ன மாதிரி செய்யாதீங்க. இந்த விழுந்தம் பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு இந்த பக்கம் நெஞ்சு வலி, இந்த கை தூக்க முடியல, இந்த வயிறு வலி, தண்ணி குடித்தாலும் வயிறு வலிக்குது, நடந்தாலும் வயிறு வலிக்குது, இருமுனாலும் வயிறு, இந்த வயிற்றுல நல்லா அடிபட்டு பார்த்தீங்களா. இப்போ அதுக்கு ஒரு தடவை ஆஸ்பத்திரிக்கு போகணும். உங்கள் கூட இது மாதிரி இந்த செல்ல பிராணி உங்களை இந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலையில் உங்களை பார்த்துருக்காங்களா, உங்களுக்கு இது மாதிரி மோட்டிவேஷன் பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். முதல் முறையை பார்த்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்
Friends, back to.